இப்போ எங்களுக்கு இந்த என்ன பயிரையும் செய்யக்கூடிய ஆர்வம் இருக்க வேண்டாம். தண்ணி எண்ணெயை பற்றி யோசிக்க தேவையில்லை.
மண்ணெண்ணெய் அதுக்கு திரியணும்.
மண்ணெண்ணையோ கரண்ட் இல்லையோ எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு விடிஞ்சா 8 மணி ஆகிட்டா ரைட் ஓகே எங்களுக்கு தண்ணி வரும். எங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லையே, அரியண்டம் இல்லை. அரசாங்கம் எண்ணெயை வெளியேற்றுது, நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னா என்ன சூழல் மாசடைவு கூட இல்லை தானே.
இப்போ அந்த ஏசி மோட்டருக்கு மாற்றாக இன்றைக்கி செல்கான் வந்து டிசி மோட்டர்னு ஒரு புது டெக்னாலஜி கொடுத்துருக்குறோம். இது என்ன அப்படின்னா பாதி பவர், ஆல்மோஸ்ட் 50% பவர்லேயே இந்த மோட்டர் ஓடும்.
இந்த கிணத்துன சைஸை பாருங்க. ஆமா, எத்தனை அடி விட்டம்?
23 அடி.
இது வந்து ஒட்டி சுட்டானில் வந்திருக்கிறோம் பாருங்க. பெரிய பேனல் எத்தனை? 1 2 3 4 பெரிய பேனல் என்ன 4.
நீர்ப்பாசன திணைக்களத்தோட சரியான ஒரு முருகல் நிலை. நான் தண்ணிக்காக போராடி
இந்த கிணத்துன சைஸை பாருங்க. ஆமா, எத்தனை அடி விட்டம்?
23 அடி,
23 அடியா? எங்கள் இடங்கள ஒரு 8 அடி 10 அடி தான்.
30 அடி ஆழம், 10 அடி தண்ணி நிற்கிது.
ஆ,
எங்களை கிணறு 40 அடி, 42 அடி விட்டோம்.
இன்னும் அப்படி இருக்குமே
இந்த
சொல்லுங்க.
வேலை செய்ய மாட்டேன்னு யோசிக்கிற எந்த அனுபவத்துக்கு என்னை பொறுத்தவரையில் 100க்கு 100% இது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ். இந்த கண்ணுகள் தூவல்கள் சொட்டு நீர் பாசனங்கள் பாவிக்கிறதால தண்ணி வீதியும் குறையும்.
இங்கே பாருங்க, இதை வந்து திருப்பினோம். இப்போ சரியாக நேரம் பாருங்க 5:42. ஆனால் இன்னும் வெளிச்சம் இருக்கு லைட்டாக.
ஒருக்கா போட்டு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாருங்க சோலரில் வேலை செய்கிற, அது வந்து 26 மீட்டருக்கு தண்ணியை அடிக்கிற ஒரு சிஸ்டத்தை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து கரண்ட் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, பெட்ரோல் மண்ணெண்ணெய் பிரச்சனை இல்லை, தொடர்ந்து சூரிய ஒளி இருக்க மட்டும் அடிச்சு கொண்டே இருக்கும். அந்த சிஸ்டத்தை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொள்வோம். இதுக்கு முதல் இது வந்து செல்கோன் நிறுவனத்தால் இந்தியாவிலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்கிறார். அவரும் அதில் வந்து கதைக்க போகிறார். ஃபுல்லாக விழாவாரியாக பார்க்க போகிறோம்.
சொல்லுமா
இது என்னென்ன இது?
இது வந்து ட்ரெயின் கண்ணான்னு சொல்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு 27 சுற்றளவுக்கு அடிக்கும்.
27 மீட்டர் ஒன் சைட்.
9:30க்கு பிறகு இந்த சோலார் மோட்டர் ப்ரெஷர் இதில் இந்த இது நல்ல ப்ரெஷராக அடிக்கும்.
நல்லா
இந்த இதுலேயே இவ்வளோ இது ஒன்றா இருக்குது, எத்தனை இருக்குங்க?
ஓ ஓ இது ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. ஒன்று தான் சரியாக வேலை செய்யும்.
நல்லா வேலை செய்யும்.
ஓ
மார்னிங் வந்து ஒரு 7 மணி வரைக்கும் ரொம்ப மைல்டாக இருக்கும். 7 9 மணி வரைக்கும் மைல்டாக இருக்கும்.
ஓ 9 மணி மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். பங்குனி மாதத்தில் எங்களுக்கு 8 மணிக்கே வேலை செய்யும்.
மேலே வெளிச்சம் வந்துடும். அதான் பேனல் சன்லைட் ஃபுல்லாக வரும்போது
8 மணிக்கு ஃபுல்லாக வேலை செய்யும். 7 மணிக்கு எங்களோட வில்லியஸ் பம்ப் வெங்காயத்தை தண்ணி கட்டுற அளவு. நான் 7 வெங்காயத்துக்கு 7 மணிக்கு 8 மணிக்கு இடையில கட்டிடுவேன்.
ஆ
அது பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிற கடையில், எங்கள் வேலைக்கு வலிக்கிற கடையில் வேலை முடிச்சுட்டு போயிடுவேன்.
ஆ
அதுக்கு பிறகு தான் நான் கச்சான் எழுதலுக்கு 27 28 தூரம்.
ஆ
இதெல்லாம் நீங்கள் பாருங்க, அங்கே இருந்து பாருங்க, நாங்கள் அங்கே பார்த்துறாங்க கிணறு, அங்கே இருந்து இந்த பைப் வருது. இப்படியே வந்து இங்கே வந்து கத்தரி மற்றது மரவள்ளியும் வச்சிருக்கணும்.
இப்போ நம்ம Selkon Industry இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீலர் ஆமாங்க உதய நக்ரோ, அவர் வந்து நம்ம வவுனியா மாவட்டத்தில் உதயநகரோ அவங்க வந்து இங்கே டீலர்ஷிப் எடுத்து இந்த நம்ம ஸ்ரீலங்காவில் இந்த ஏரியா ஃபுல்லாக மாட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக செல்கான் டிசி மோட்ரு 4 பேனலில் நீ சொல்கிற மாதிரி இவங்க ஒரு 27 அடிக்கு
27 ரவுண்ட் கண் இந்த பட்டர்ஃப்ளை
ரவுண்ட் ரன்னில் வேலை செய்யுது 9 மணி வரைக்கும். அதுக்கு மேலே போகும்போது ஃபுல் பிளட்ஜாக அவங்க பண்ணுறாங்க.
ஓஹோ
சன்லைட் நல்லா வரும்போது வெளிச்சம் ஃபுல் வெளிச்சம் இருக்கும்போது ஃபுல் ப்ரெஷரில் சோலார் பம்ப் போட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கரண்ட் வச்சு ஓடிட்டு இருந்துருக்கீங்க.
கரண்ட்டு வாட்டர் பம்பு எண்ணெய் டீசல் பம்ப்
கரண்ட் பில் கட்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கரண்ட் பில் பண்ணிட்டு இருந்தாங்க.
எண்ணெய்.
என்ன வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு?
இப்போ
எவ்வளோ கரண்ட் காசுக்கு கணக்கு வித்தியாசம் இருக்கா?
இதில் சுருக்கமாக சொல்ல போனேன்னா இப்போ எங்களுக்கு இந்த என்ன பயிரையும் செய்யக்கூடிய ஆர்வம் இருக்க வேண்டாம். தண்ணி எண்ணெயை பற்றி யோசிக்க தேவையில்லை.
மண்ணெண்ணெய் அதுக்கு திரியணும்,
மண்ணெண்ணையோ கரண்ட் இல்லையோ எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு விடிஞ்சா 8 மணி ஆகிட்டா ரைட் ஓகே எங்களுக்கு தண்ணி வரும்.
ஃப்ரீயாக எனர்ஜி மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ஓ அது கிணறு எங்களுக்கு ஒரு தாராளமான ஒரு இது, அது ஒரு தாராளமான கங்கை அவன் உதவியில் இது எங்களுக்கு ஒரு இது. என் தண்ணியை பற்றி பிரச்சனை இல்லை. இயற்கை மழையை நம்பி தான் முதல் பயிர் செய்கிறன்ற என்னென்னா தண்ணி காணான்னு சொல்லுவாங்க. இது கிணத்துலேயும் தண்ணி இருக்குது, சோழரும் தண்டை பாட்டில் தண்டை வேலை செய்திடும்.
ம்
அப்போ எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. மற்றபடி பசலைகளுக்கும் நாங்கள் கூடுதலாக சேதனங்களை பாவிக்கிறதால பசலையை நாங்கள் பெருசாக யோசிக்கிறதில்லை. எந்த பயிர் வைக்கிறதுக்கும் யோசிக்கிறதுக்கு இடம் இல்லை.
ம்
வெங்காயம் எல்லாம் கிண்டி எல்லாம் கொண்டே வச்சிட்டோம், அறுவடை முடிஞ்சு.
பின்னேரம் எத்தனை மணி மட்டும்?
பின்னேரம் ஒரு 5:30 மட்டும் நார்மலாக வேலை செய்யும். அந்த ப்ரெஷர் குறையிறன்னு சொன்னால் 3:30 பிறகு இவையண்ட இந்த கண்கள் எல்லாம் பவராக வேலை செய்கிறது குறையும். மற்ற தூவல்கள் பட்டர்ஃப்ளை அதுகள் எல்லாம் வந்து 20 18 20 அப்படி.
இப்போ என்னென்ன செய்கிறீங்க அங்கே? என்ன செய்கிறீங்க?
மிளகா அதுக்கு மிளகா செய்யணும், ரிப்பில் செய்யணும். ரிப்புக்கும் பாயும் இது. ரிப்புக்கும் வேலை செய்யும்.
அப்போ பெரிய இதாக செய்கிறீங்க. எத்தனை ஏக்கர்?
இது 3 ஏக்கர் ஒரு காணி. இது 3 ஏக்கர் மட்டும் இல்லை, இதுக்கு 3 காணி. இப்போ அந்த காணி, இந்த காணி, அங்கே இன்னொரு காணி சோளம் போட்டுருக்கோம். இப்போ சோளம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
அதையும் எடுக்கலாம்.
மற்றது ஹச்சான் கத்தரி வச்சுருக்கிறோம். இது இந்த லைன் வழியாக போனால் அங்கே கத்தரிக்கு பாயிரம் மரவள்ளி மரவள்ளி.
அந்த பெரிய இது என்னத்துக்கு நெட் அடிச்சிருக்கு? அந்த பூச்சி தொல்லை
இது பூச்சி வராமல் இருக்கும். மிளகாய் செய்கைக்கு பூச்சி வராமல் அடிச்சிருந்தாங்க. மிளகாய் செய்கை போயில் வந்துட்டு நீ தை மாதத்து பிறகு தான் மாறிக்கு கொஞ்சம்
எல்லாமே இந்த இது இப்போ இதை பற்றி இல்லை. எல்லாரும் வந்து இதுக்கு பயப்படுற இல்லை, அதுக்கு வேலை செய்யுமோ அதை.
இல்லை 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 அது
இல்லை நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
வேலை செய்யமான்னு சொல்லி யோசிக்கிறேன். எந்த அனுபவத்துக்கு என்னை பொறுத்தவரையில் 100க்கு 100% இது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ். எந்த பயமும் இல்லை.
ம் ம்
எரிபொருள் வெளியேறுது, கரண்ட் இல்லை, அந்த பிரச்சனை இல்லை. மழை ஒன்று பெய்தால் அது இது தேவையில்லை, அது ஒன்றும் இவருக்கு ஆறுதல்.
சோழரே தேவையில்லை எனக்கு.
மற்றபடி மழை இல்லைன்னு சொன்னால் நம்ம என்னென்னா இன்னும் பலவிதமான பிரச்சனை சொன்னால் நாங்கள் இதில் வேலை செய்யக்குள்ள இந்த கண்ணுகள் தூவல்கள் சொட்டு நீர் பாசனங்கள் பாவிக்கிறதால தண்ணி வீதியும் குறையும், சேதப்பாடு குறையும்.
சேத பொருள் இல்லாட்டி ஆக்கள்
தண்ணியின்
இப்போ இதில் நாங்கள் 3 காணி
சம்பளம் இல்லை.
மிச்சம்
செய்கிறோம், 3 9 ஏக்கர் செய்கிறோம். இந்த கிணத்துல 9 ஏக்கர் பாயுது.
தண்ணி மிச்சம். 3ல் பங்கு தண்ணி தான் தேவையாக போகும்.
இப்போ புரட்டாசி மாதம் இப்போ எல்லா கிணறும் போய் பாருங்க, கழுவி கவிட்டுருப்பாங்க.
சில
என்ன ஊத்தடுக்கையில் இப்போ பங்குனி ஐப்பசி பிறந்துட்டுது, அந்த மழை பெய்யலை, சரியான மழை பெய்யுது, கிணறு ஊட்டெடுக்கலை. ஆனால் எங்கட கிணத்துல எப்படி தண்ணிக்கு?
ம்
அப்போ இது எங்களுக்கு இந்த மிச்ச பகுதி என்ன தண்ணியை
மிச்சம் தண்ணி
வாய்க்காலால்
சேதப்படுத்தாமல் வச்சுருக்கோம்.
ம்
போகாமல்.
இறைச்சி விட்டீங்கன்னா அவ்வளோதான் வேஸ்ட் என்ன, ஆளுங்க சம்பளம் கொடுக்கணும்.
ஓ வேஸ்ட்.
அதுக்கெல்லாம் ஆள் பிரச்சனையும் கிடையாது.
ஆள் கூலி கட்டுறதுக்கு ஆள் கூலி, புல் எடுக்கும், கடுமையான தண்ணீரை பண்ண எல்லாத்துக்கும்
ஆள் கிடையவே கிடையாது.
இப்போ நீங்கள் இது ஆரம்பிக்க என்ன யோசனைங்க? இது இவ்வளோ சாத்தியமோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை. நாங்கள் இதில் நாங்கள் வலிந்து சரியா தண்ணி இங்கே வந்து உங்களுக்கு என்ன சொன்ன மாட்டீங்க, ஒரு நிறுவனம், ஒரு அரசாங்கத்தின் ஒரு நீர்ப்பாசன திணைக்களத்தோட சரியான ஒரு முருகல் நிலை. நான் தண்ணிக்காக போராடி கனவேர் கூடாதவன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்க ஜிஏட்ட போய் கேட்டால் கூட அவர் சொல்லுவார், இவர் வாயார் நாள் ரோட்டில் கூட்டத்துக்கு வந்தால் கணக்க கதைப்பாருன்னு. எங்களோட ஆதங்கம், தண்ணி இல்லாத பிரச்சனை, எங்களோட ஆதங்கம் தான் அந்த காரணம். அதுக்காக நாங்கள் பெரியா கூட கதைக்கணும் மட்டும் இல்லை, அந்த ஆதங்கத்தால் கதைச்சிருப்போம். அதை கதைச்சு அதில் பிரச்சனை இல்லை. இப்போ இடையால் இந்த உங்களோட இந்த சக்ஸஸ் சோழன், இந்த சோழர் வந்த பிறகு ஒருத்தரோடையும் பிரச்சனை போகிற இல்லை, கூட்டத்துக்கும் பெருசாக போகிற இல்லை. தேவையான கூட்டத்துக்கு மட்டும் போவேன், பிரச்சனை எடுக்கிறதுக்கான கூட்டங்களுக்கு போக மாட்டேன். எங்களுக்கு பிரச்சனை என்ன, ஆனால் சனத்துக்காக போய் கதைக்கக்கூடாது, எங்களுக்காக தான் கதைக்கணும், எங்களோட பிரச்சனை தீர்ந்துட்டுது. இப்போ இதே மாதிரி வழிகிட்டால் இப்போ இந்த எங்கள் என்ன பொறுத்தவரை ஏற்று நீர்ப்பாசனம், அதாவது உயர்ந்த இடங்கள் கிணத்தால் இறைக்கிற நீர்ப்பாசன முறைகளுக்கு இது பொருத்தமானது. வாய்க்காலே ஆற்றுலேயே, வாய்க்கால்லேருந்து ஆற்றுலேருந்து அடிக்கலாம், அடித்து இப்படியான இதுகளை செய்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை இல்லையே, அரியண்டம் இல்லை. அரசாங்கம் எண்ணெயை வெளியேற்றுது, நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் என்ன சூழல் மாசடைவு கூட இல்லை தானே. நாங்கள் ஒரு எரிபொருளை இறைச்சி போட்டு எங்களோட போகைக்கல அது ஒரு மாசடைவு. போலீஸ் நேற்று பார்த்தோம், டீசல் வசை மறைச்சி டீசல் டேங்கை திறந்து டீசலை மண்ணெண்ணெயாண்டு பார்த்தோம், 3 பஸ் கொண்டு வந்து விட்டுருக்கணும்.
சரியா
இந்த எரிபொருளை நாங்கள் இருக்கிறதாலேயும் எங்களுக்கு மாசு இருக்குது. ஆனால் வாழ வேண்டாம், அப்படி செய்ய வேண்டியது இருந்து இப்போ இதுகள் வந்தாலும் குறையும் இல்லை, எனக்கு குறையும்.
இது எவ்வளோ காலமாக பாவிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ நான் இந்த போகத்துக்கு கிடைச்சிட்டு எனக்கு 3 மாதத்துக்கு மேலே ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு சந்தோஷமா இருக்கும்.
இது வருமானு முதல்ல சொல்லிட்டோம்.
ஆமாம்.
சொன்ன உடனே நாங்கள் சின்ன இதுகளில் மோட்டர் போட்டு கரண்ட் மோட்டர் அங்கே எங்கே அவங்க எத்தனை மீட்டர் தம்பி இது வரும்? 700 மீட்டர்கிட்ட வரும். சரி சாரி, ஒரு 600 மீட்டர் வரும் எங்களோட வீட்டிலேருந்து. 600 மீட்டருக்கும் பயர் போட்டு மோட்டர் கரண்ட்லாம் பிரச்சனை வீட்டு கரண்டில்.
முதல் என்ன செய்து காட்டினதான் இப்படி செய்கிறேன்னு வந்தது.
ஓ வீட்டு கரண்டில் வீட்டு லைட்டு.
என்னத்துக்காண்டி?
ஓ இல்லை, இது நாங்கள் செய்து கொண்டு கேட்கல. விவசாய திணைக்களங்கள், போதனாசிரியர் அந்த நுணுக்கமான பயிற்சிகளை எங்கள்கிட்ட தருவினம் செய்கிறதுக்கு. அதை செய்து கொண்டு கேட்கல வந்து பார்த்தவே இந்த கரண்ட் அந்த தண்ணியால் பிரச்சனை படுறோம்ன்றதை பூர்ணமாக விளங்கி கொண்டு நீங்கள் இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்றுக்கு செய்து பாருங்கன்னு சொல்லிச்சுனோம்.
ஆமாம்
அப்போ ஏயோட ஜோன் பண்ணி விடணும். ஏகிட்ட கேட்டேன். ஏ ஒரு இது கூடாக ஒரு தொண்டர் நிறுவனத்துக்கு கூடாக ஏதோ ஒரு ஆதரவை பெற்றோ இல்லை ஏதோ ஒரு வழியில் அவை எனக்கு ஒழுங்கு பண்ணி தந்தினோம். நாங்கள் அதுக்கு இந்த ஏற்று காசுகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது தானே, இல்லை அங்கேருந்து வந்து அரசாங்கத்தின் கையிலையோ ஒரு நிறுவனத்தின் கையிலையோ கிடைச்சா வேறு பிரச்சனை. அதுக்கு இஞ்சால கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஏற்றுமதி காசுகள் இருக்குது தானே, அந்த செலவுகளை நாங்கள் விட்டு எடுத்துனாங்க.
இது செய்தது நீங்கள் தான்.
உதய மைக்ரோவால் செய்தாங்க.
இது எப்படி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது.
அவன் தான் செய்தது. ஆனால் உங்களுக்கு கம்பெனியால் தந்தது.
எங்களுக்கு காசாக வர இல்லை, இது மானியமாக வந்தது.
கம்பெனி உங்களுக்கு
ஆனால் நாங்கள் செலவு காசு
எங்களுக்கு இந்த சியா ப்ராஜெக்டால் எங்களுக்கு நாங்கள் டெண்டர் போட்டு எடுத்தோம். அதுலேருந்து வந்து நான் டெண்டர் போட்டு எடுத்தேன். நான் பிறகு அது செல்கான் கம்பெனியில் போய் இந்தியாவிலேருந்து இந்த மோட்டரை கொண்டு வந்து இவைகளுக்கு பூட்டி கொடுத்தேன்.
ஆமாம்.
இந்த மோட்டரில் வந்து ஏசி டிசி கரண்ட்லேயும் வேலை செய்யும், சோலார்லேயும் வேலை செய்யும். அப்படி ஒரு ஆப்ஷன் உள்ள மோட்டர் தான் கொண்டு வந்து பூட்டி கொடுத்தேன். அதால் இவருக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ தச்சலா இந்த இரவுலையும் தச்சலா கூட கமெண்ட் செய்யணுமெண்டா இந்த மோட்டரை ஏசி கரண்ட்லேயும்
அதே மோட்டரில்.
கொடுத்து செய்யலாம்.
நைட் டைமில் சப்ளை கொடுத்தாலும் ஓடும்.
பாவிக்கலாம். ஓடு ஓடு.
அதான் முதல் சொன்னீங்க, எனக்கு விளங்கல. Okay okay.
அதை நான்
சப்ளை கொடுத்தாலும் ஓடும் மோட்ரு. இப்போ
இப்போ ரெண்டு ஆப்ஷன் உள்ள மோட்டர்
இல்லாட்டி கரைச்சில் நான் இன்னொரு மோட்டரை போட்டு
அதான்
இது அந்த தேவையில்லை. கரண்ட் இருந்தால்
இதில் இன்னொரு நன்மை எங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால், இங்கே 30 அடி 25 அடிக்கு மேலே தண்ணி கீழே போயிட்டுன்னு சொன்னால் ஓட்ட பம்புகள் வந்து தண்ணி இழுக்கிறது கொஞ்சம் கரைச்சல் படும்.
எடுக்காதோ, கீழே வச்சு பூட்டணும்.
அதோட பெரிய கரைச்சல் பட்டு போராடி தான் தண்ணியை வெளியில் கொண்டு போகணும். இது அந்த பிரச்சனை இல்லை.
இது நீங்கள் 100 அடி ஆழத்தில் இருந்தும் இந்த தண்ணியை எடுத்து
சுவிட்சை போட்டு விட்டால் 300 அடி தள்ள முடியும் சொன்னார்
ஓட்ட ஹீட் கூட என்ன
100 அடி ஆழத்துக்கு இழுக்கும், மற்றது 2000 அடி தூரத்துக்கு இந்த தண்ணியை கொண்டு போகும்.
தள்ளு.
இப்போ நாங்கள் இன்னொரு இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் 1400 அடிக்கு தண்ணி வந்து ஒரு இடத்த பம்ப் பண்ணி கொண்டு இருக்கு. நாங்கள் அங்கே ஒரு இடம் போனாங்க.
இப்போ இதுவும் அங்கே தென்னம்பிள்ளை கிட்ட வரும்.
இது 2000 அடிக்கு மேலே கொண்டு போகும்.
போகும், அதுக்கு மேலே போகும்.
தென்னம்பிள்ளைக்கு தென்னம்பிள்ளை அடியில் விழுந்து இந்த காணி அடுத்த காணி பாயுது. இப்போ அடுத்த காணி ஃபயர் வச்சிருக்கிறோம், இது ஓஃபில் வச்சிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக எல்லாத்தையும்
இப்போ இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள்
இதை வந்து ஏசி மோட்டருக்கு மாற்று. இப்போ வந்து ஏசி மோட்டர்னு போட்டால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 3 HP மேலே தான் போடணும். 3 HP போடும்போது 6 பேனல் இல்லை 7 பேனல் போடணும். இப்போ அந்த ஏசி மோட்டருக்கு மாற்றாக இன்றைக்கி செல்கான் வந்து டிசி மோட்டர்னு ஒரு புது டெக்னாலஜி கொடுத்துருக்குறோம். இது என்ன அப்படின்னா பாதி பவர், ஆல்மோஸ்ட் 50% பவர்லேயே இந்த மோட்டர் ஓடும். அதனால் 2 மடங்கு ஸ்பீடு வரும். ஆர்பிஎம்லாம் பார்த்தீங்கன்னா 3000 4000 RPM வரைக்கும் போகுது. இல்லை நம்ம இன்னும் சில மோட்டர் போனால் 6000 RPM 6000 RPM வரைக்கும் மோட்டர் ஓடும். என்ன ஆகுதுன்னா பவரை குறைச்சி விவசாயிகளுக்கு ரேட்டை குறைச்சி அது மூலம் தண்ணி அதிகமாக எடுத்து சொல்ல டெப்த்துக்கும் போவோம், அதே நேரத்தில் டிஸ்டன்ஸும் போகும். இப்போ ஈவினிங் டைம் இப்போல்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் வந்துட்டா ஏதாவது பைபிஎஸ் இருப்பாங்க, 2 சைடு போடுறோம், மேலேயும் பவர் ஜென்ரேட் பண்ணுவோம், கீழே 30% பவர் ஜென்ரேட் பண்ணுவோம். காலையில் ஒரு 6, 6:30க்கு வெளிச்சம் வந்தாவே மோட்ரு ஓட ஆரம்பிச்சிடும், பாதி தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதே ட்ரை ரெண்டு கணை தவிர மற்ற நார்மல் இதுக்குன்னா 6 மணி வரைக்குமே தண்ணி வரும். இன்னொரு பேனல் இப்போ இன்னொரு ஒரு பேனல் 2 பேனல் சேர்த்து போட்டால் இந்த டைம்லேயும்
இந்த இன்வெர்டர் கூட்டலாமோ?
தண்ணி வரும்.
ஆ ஆ
ஆமாம், ரெண்டு ரெண்டு பேனல் பண்ணலாம். கொஞ்சம் வோல்டேஜ் அதை பார்க்கணும், வோல்டேஜ் கால்குலேட் பார்க்கணும். வோல்டேஜ் மேட்ச் ஆச்சுன்னா இன்னும் 2 பேனல் போட்டு பவர் இங்கே ரைஸ் பண்ணோம்னா, இல்லை பேரலாக போடலாம். பேரலாக போடு, வோல்டேஜ் சீரியஸாக போடாமல் பேரலாக போட்டு இன்னும் 2 பேனல் போட்டால் இன்னும் டைமு கூட ஓடும்.
ஆ கூட வச்சு வேலை 7 மணிக்கே பவராக வேலை செய்யுது.
நீ சொல்கிறீங்களா 3 மணிக்கு மேலே ஸ்லோ பண்ணுறேன்ட, இன்னும் 2 பேனல் பேரலாக போடலாம்.
ஓ ரைட் ரைட் போட்டா சரி.
பேரலாக போட்டால் இன்னும் அந்த 5 மணி வரைக்குமே அந்த பவரில் ஓட்டிகிட்டு இருக்கும்.
ஓடிக்கொண்டு
இந்த மாதிரி ஒரு புது டெக்னாலஜி வேர்ல்டுலேயே இந்த மாதிரி solar panel with DC motor ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதிரி கரண்ட் இல்லாதவங்களுக்கு, பவர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, டீசல் மண்ணெண்ணெய் ஊற்றி ஓட்டுறவங்களுக்கு, கரண்ட்டை காசு கொடுத்து கரண்ட்டு வாங்கி விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். விவசாயிகள் இனிமேல் தண்ணிக்காக எதுக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. சோலார் போட்டால் 2 நாளில் தண்ணி எடுத்து கொடுத்து விவசாயத்தை பண்ணலாம். கரண்ட்டு கட் ஆயிடுச்சு, லைன் கட் ஆயிடுச்சு, வோல்டேஜ் பிரச்சனை, மோட்டர் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் விவசாயிகளுக்கு. அதுவும் செல்கான் தமிழ்நாட்டிலேருந்து இன்றைக்கி srilankan விவசாயிகளுக்கு மிகப்பெரிய லெவலில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, அங்கே இருந்து பாருங்க, நாங்கள் அங்கே பார்த்து நாங்கள் கிணறு அங்கே இருந்து இந்த பைப் வருது. இப்படியே வந்து இங்கே வந்து கத்தரி மற்றது மரவள்ளியும் வச்சிருக்கணும்.
நடக்கலாம். நடக்கலாம். நடந்து வருகிறது.
பைப் இதுலேயும் வச்சிருக்கிறீங்க என்ன?
இது வேறு. ஏதாவது பம்ப் ஹவுஸ்ல என்னாச்சுன்னா அந்த லைன் போட்டவங்க தண்ணி வேற இல்லைன்னு குழப்பமாண்டு அந்த பெரிய தொட்டி டேங்க் உண்டு, என்ன தண்ணி வேற இல்லை.
ஆமாம்,
இறைச்சி கொண்டு போவோம் 3 4 வருஷம் கலட்டி தனம் கொண்டு வந்து வச்ச நான் கதைச்ச முழுக்க விட்டுணுங்க. நீங்கள்
இப்போ பாருங்க எவ்வளோ மரவள்ளி. இப்போ சரியா 6-3. கத்தரி வந்துட்டு பூத்துருக்கு, காய்ச்சும் இருக்கு.
ஓய்வு கட்டது வந்து போட கத்தரி
கோடை கத்தரி என்றோ.
போட எல்லாம் ஒரே இனம் தான். போட சிஸ்டத்துக்கு வச்சிருந்தா நெருக்கி வைக்கும், இடைவெளி நெருக்கி வைக்கிறது.
இதே எவ்வளோ இடவழி ரொம்ப மின்னல். அம்மா என்ன மாதிரி மின்னிச்சு அதுக்கு. சரி, அதே மாதிரி இங்காலையும் மரவள்ளி வச்சிருக்கிறீங்க. சரி அண்ணா, நன்றி.
இந்த காணிக்கெல்லாம் கிணறு இருக்கு, தண்ணி இல்லை.
தண்ணிலாம் நான் அங்கே அப்படி இந்த அகலத்தில் இல்லை கிணறுகள்.
அந்த
இங்கே தான் அவ்வளோ அளவு தேவை என்ன?
இது என்னன்னா இவ்வளவு தேசத்துக்கும் பாயிறதுக்கு தண்ணி அகலமா இருந்தா தான் தண்ணியை கொள்ளளவு வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். எடுக்கும் என்ன இல்லாட்டி
ஓ, தண்ணி ஒடுக்கமா இருந்தா ஆழத்தை வெட்டி வேலை இல்லை.
அகலம் தான் தேவை.
எவ்வளவுக்கு தண்ணியை மேலே பரப்பளவில் வச்சிருக்கோமோ இயந்திரங்கள் எடுக்கிறதுக்கு அதுக்கு ரெஸ்டாக இருக்கும்.
சரி சரி
சும்மா இருக்கிற நேரம் நிலம் ஊறிடும்.
சரி, சூரியன் மரம் இதை நாங்கள் வலிக்கிடுவோம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்படியான சிஸ்டங்கள் எல்லாம் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது நீர்ப்பாசனத்துக்கு சோலார் மூலம், அதாவது மண்ணெண்ணெய் இல்லாமல் மின்சாரத்தை தங்கி இருக்காமல் வெளிச்சத்தை மட்டும் தங்கி இருந்து இப்போ சக்ஸஸாக நடத்தி கொண்டு வருகிறோம் இந்தியாண்ட செல்கோன் நிறுவனம். இதுக்கு தொடர்பு இலக்கம் கீழே போட்டிருப்பேன், இதில் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட காணிக்கு ஏற்ற மாதிரி எத்தனை இப்போ பேனலில் பூட்டணும், என்ன மோட்டர் போடணும், ஓரண்டியோடு எடுத்துக்கொள்ளலாம். மறக்காமல் இந்த கீழ்கான விளக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா இது சரியான பிரியோசனமான பதிவு. நன்றி, வணக்கம்.